Hello மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் பருப்பு அடை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி, புழுங்கலரிசி. அரிசி பருப்பை விட அரிசி கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு கூட போட்டால் இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும். மித்த எல்லாமே ஒரு இந்த அரிசி பருப்பு என்ன அளவோ அந்த அளவில் பாதி எடுத்தால் போதும். அரிசி பச்சரிசி கொஞ்சம் போட்டால் போதும். எல்லாமே இப்போ இந்த அளவு கரெக்டாக போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். இப்போ நம்ம இதை ஊற வச்சு உங்களுக்கு ஆட்டி கொண்டு வரேன். மக்களே, இப்போ நம்ம அரிசியை அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சு மூணு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டியிருக்கோம். மூணு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டியிருக்கோம். ஆட்டுறப்பயே வந்து இதில் சோம்பு சோம்பு வேணான்னு நினைக்கிறவங்க ஜீரகம் போட்டுக்கலாம். ஆனால் சோம்பு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு, இஞ்சி, மிளகாய் போட்டு மிக்சியில் போட்டு அதை இஞ்சி சோம்பு மிளகாயை மிக்சியில் போட்டு ஒரு துருவி துருவிட்டு கிரைண்டரில் போட்டு விட்டிங்கன்னா நல்லா ஆட்டிரும். கொர கொரன்னு ஆட்டினா போதும், நல்லா வலுவலுன்னு ஆட்ட வேண்டியதில்லை. கொர கொரன்னு ஆட்டிக்கணும். இதோடு கலக்கிறதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலையை போட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே தேங்காய் பல்லு பல்லாக போட்டால் தான் அந்த நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை பொடிசு பொடிசாக நறுக்கியிருக்கோம். துருவி போடலாம், துருவி போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி தேங்காய் வர்றப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு ஒரு தடவைக்கும் ஒரு ஒரு வாயில் ஒரு ஒரு பல் வர்றப்ப நல்லா ருசியாக இருக்கும் திங்கிறப்ப. இப்போ இதை நம்ம இதில் இதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். போட்டு கலந்து எப்படி கலக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நல்லா நம்ம ஆட்டியாச்சு. ஆட்டினதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அப்படி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இல்லைன்னா அந்த பருப்பு மிங்கிள் ஆகாமல் கொஞ்சம் ருசி கம்மியாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஆட்டி அரை மணி நேரம் ஆச்சுன்னு வைங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா பொடிசாக எப்படி இருக்குது பாருங்கள், பொடிசாக நறுக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய், இது கொஞ்சம் முருங்கைக்கீரை உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா நல்லா சத்தாக இருக்குமா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு. இந்த பிள்ளை பிள்ளைங்க வந்து கீரை சாப்பிட்றத விட இதில் போட்டு சாப்பிட்டுட்டாங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அயன் இருக்குது இதில், நல்லா முடி வளர்கிறதுக்கு உதவும், நல்லா ருசியாகவும் இருக்கும்.
பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. நல்லா கொஞ்சம் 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 கொல கொலன்னு அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் இந்த இதெல்லாம் போடுறப்ப கெட்டியாக போயிடும். அதனால் கொஞ்சம் இதாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா, சில பேர் நல்லா கொஞ்சம் குண்டாக ஊற்றி சாப்பிட்ணுன்னு நினப்பாங்க, சில பேர் லேசாக ஊற்றி சாப்பிட்ணுன்னு நினப்பாங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டுருங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா உப்பு இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் தண்ணி ஊற்றுறப்பெல்லாம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம கலக்கியாச்சு. இப்போ நம்ம எப்படி ஊற்றுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு கலந்தாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றுவோம். நல்லா நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இதுக்கு. அப்போ தான் அந்த பருப்போட டேஸ்ட்டு நமக்கு நல்லா தெரியும். பாருங்க, கீரை, தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். வேறு எந்த எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா இருக்காது. நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். லைட்டாக ஊற்றி சுட்டு திங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூட ஊற்றி சுட்டு கொடுங்க. காலையில் கொடுத்தீங்கன்னா நல்லா சத்தானதாக இருக்கும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், வயசானவங்களுக்கும் நல்லது. பாருங்கள் எப்படி இருக்கா.
இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து சர்க்கரை நல்லா இருக்காது, ஜீனி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஜீனி உடம்புக்கு கெடுதின்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை வச்சு சாப்பிடுங்க. இல்லையா ஜீனி சாப்பிட்லாம் அப்படின்னா ஜீனி சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி நல்லா இருக்கும், அவியல் நல்லா இருக்கும். ஆனால் எல்லாரை விட ஜீனி தான் அதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. சுவையான பருப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, ஜீனி, உங்களுக்கு எது விருப்பமோ செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீனி செமையாக இருக்கும். நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். சாப்பிடுங்க, நல்லா செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.